It's about சினிமாவில் இந்த இப்படி என்ன மனுஷன் வந்து பார்க்க பெற முடியும் பார்த்தீங்கன்னா, cook with Comali season ஃபைவோட இன்றைக்கி சாட்டர்டே எபிசோடில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட்டு அந்த கோமாளிகள் செலெக்ஷன் வந்து எப்பயுமே வந்து நடக்கும் பார்த்தீங்களா. அந்த மாதிரி வந்து இது வரைக்கும் இது வரைக்கும் இல்லாமல் cook with கோமாளி எந்த சீசன்லேயும் இல்லாத மாதிரி ஒரு புதுமையான ஒரு விஷயத்தை வந்து ட்ரை பண்ணாங்க. கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். அதில் வந்து பார்த்திங்கன்னா Kuraishi க்கு செமையான ஒரு Demand இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ மக்கள் மத்தியில் Kuraishi க்கு வந்து ஒரு பயங்கரமான ஒரு வரவேற்பு இந்த cook with கோமாளி மூலமாக வந்து இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அவரோட பர்ஃபார்மன்ஸ் வந்து உண்மையிலே வந்து எல்லா சீசன்லேயும் எல்லா எபிசோட்லேயும் வந்து சூப்பராக வந்து பண்ணிகிட்ருக்காரு. ஸோ அந்த வகையில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி அப்படின்னா, பேரிங்க்கு குக்குகள் ஒவ்வொருத்தராக வந்து வரணும். ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழந்தைய வந்து கூட்டிகிட்டு வருவாங்க. அந்த குழந்தைகிட்ட வந்து ஒரு ஹிண்ட் மாதிரி வந்து சொல்லி அனுப்பணும். இந்த மாதிரி ஹைட்டாக இருப்பாங்க, கேர்லி ஹேர் இருக்கும், இந்த பொண்ணு கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லி அவங்க அடையாளத்தை சொல்லியே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து கோமாளிகளை வந்து சூஸ் பண்ணிட்டு வரணும். கோமாளிகள் எல்லாமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கெட்டப்பில் வந்து இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து கிறிஸ்மஸ் தாத்தா வேஷம், அதுக்கப்புறம் பபுள் சுடுறவங்க, பலூன் விற்கிறவங்க, இந்த மாதிரியான ஒரு கெட்டப்பில் வந்து இருப்பாங்க. அந்த வகையில் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வந்து சுஜிதா வந்து சொல்லி அனுப்புகிறாங்க, இந்த மாதிரி ஹைட்டாக இருப்பாங்க, இதே மாதிரி கேர்லி ஹேர் இருக்கும் அப்படின்னு சொல்லி ரெண்டு விஷயத்த வந்து சொல்லி அனுப்புகிறாங்க. Kuraishi க்கு வந்து சொல்லி அனுப்புகிறாங்க. ஸோ அதுக்கப்புறமா அவங்க உள்ளே போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக புகழை வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. ஏன்னா புகழுக்கு வந்து கேர்லி ஹேர் வந்து இருக்கும். ஸோ ரெண்டு பேரை சொல்லி அனுப்பிச்சிருப்பாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா புகழை வந்து அந்த பாப்பா கூப்பிட்டு வந்துடும். அதுக்கப்புறமா அவங்க ஹாப்பியாக வந்து ஃபீல் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்க நினச்ச கோமாளி கிடச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா வந்து இந்த செகண்டாக வந்து பார்த்திங்கன்னா திவ்யா துரைசாமி, இவங்களும் வந்து ஹைட்டாக ஒருத்தர் இருப்பாங்க, அவங்கள கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லி அதே மாதிரி பொண்ணுங்க யாரையும் கூட்டிகிட்டு வராத அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி அனுப்பிச்சிருப்பாங்க. இந்த பாப்பா போயிட்டு வந்து உடனே வந்து பார்த்திங்கன்னா சுனிதாவை வந்து இழுத்துட்டு வந்திருக்கோம். ஸோ சுனிதா வந்தோடனே செம்ம டிசப்பாயின்மெண்ட்டாக வந்து திவ்யா துரைசாமி வந்து ஃபீல் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்மால் விடிவி கணேஷ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பையன் வந்திருப்பாங்க. அந்த குட்டி பையன்கிட்ட வந்து இந்த மாதிரி சொல்லி அனுப்பிச்சிருப்பாங்க, யார் வந்து பொம்பளை குரலில் பேசுகிறாங்களோ அவங்கள வந்து கூட்டிகிட்டு வா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. உடனே அந்த பையன் போன உடனே வந்து அறந்தாங்கி நிஷாவை வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அவர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சேடாக வந்து ஃபீல் பண்ணியிருந்தார். ஏன்னா அன்ஷிதா வரணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருந்தார். அதுக்கப்புறமா இர்ஃபான். ஸோ இர்ஃபான் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி குழந்தைகிட்ட வந்து ஹைட்டாக இருப்பாங்க, Kuraishi வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நேம் சொல்லக்கூடாது. ஸோ அந்த மாதிரி ஹிண்ட்டு கொடுத்து வந்து சொல் அனுப்பிச்சிருந்தாங்க. பட் அந்த பையன் கூட்டு வந்து கூட்டு வந்தது கெமியை கூப்பிட்டு வந்துட்டான். ஸோ கெமியும் வந்து ஒரு பேர் ஆகிட்டாங்க இர்ஃபானுக்கு. அதுக்கப்புறம் பிரியங்காவும் வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் Kuraishi கூட வந்து பேர் பண்ணதே இல்லை நான், ஸோ அதனால் எனக்கு Kuraishi வரணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி அந்த ஒரு பையன்கிட்ட வந்து சொல்லி அனுப்புகிறாங்க. அந்த மூக்கு வந்து ஒரு மாதிரி ஷார்ப்பாக இருக்கும், கூட்டிகிட்டோம் அப்படின்னோடனே அந்த பாப்பா போயிட்டு வந்து நம்ம கிறிஸ்மஸ் வேஷம் போட்டிருந்த ராமரை வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. ஸோ பிரியங்கா வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து ஜோயா. ஸோ ஜோயாவும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு Kuraishi வேணும், ஹைட்டாக ஒருத்தர் இருப்பாங்க, அவங்கள கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைகிட்ட வந்து சொல்லி அனுப்புகிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த குழந்தையும் வந்து கரெக்டாக வந்து Kuraishi யை கூப்பிட்டு வந்தது. Kuraishi க்கும் வந்து பார்த்திங்கன்னா ஜோயா கூட வந்து பேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவரும் ஆசைப்பட்டுட்டு இருந்தார். ஸோ ஃபைனலாக அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து ஆசைப்பட்ட மாதிரியே வந்து ஒரு பேரிங் வந்து அமைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம அக்ஷய் கமல் வந்து சொல்லி அனுப்பிச்சிருந்தாங்க அன்ஷிதாவை செலக்ட் பண்ண சொல்லி. பட் அந்த கேபி சரத்தை வந்து செலக்ட் பண்ணிட்டு வந்துச்சு அந்த பாப்பா. அதுக்கப்புறம் கடைசியாக இருக்கிற அன்ஷிதா வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூஜாவுக்கு வந்து பேர் ஆகிட்டாங்க. ஸோ இந்த வார பேரிங் வந்து இதுதான் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது தான். ஸோ இதில் ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா முக்கால்வாசி பேர் Kuraishi வேணும், Kuraishi வேணும், Kuraishi வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இன்றைக்கி அந்த ஒரு பேரிங் செலெக்ஷனே வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ உங்களுக்கு அது பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா cook with Comali updates தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் is by.